GK Spirituals பார்வையாளர்களுக்கு எங்களது தீபாவளி வாழ்த்துக்களும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் நன்மையை தரும்னா அதில் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அப்பாடா, அஷ்டம குருவுடைய தாக்கம் ஓஞ்சிருக்கு. ஏன்னா அக்டோபர் 8ஆம் தேதியிலிருந்து இந்த குரு வந்து அதிசாரமாக 9ஆம் இடத்திற்கு வந்திருக்கிறதுனால இப்போ இதுகாரும் வந்து இருந்துட்டு வந்த விஷயங்கள், குடும்பத்தில் உள்ள சின்ன சின்ன பிரச்சனைகளோ, சண்டை சச்சரவுகளோ, மன உளைச்சல்களோ இதெல்லாம் நீங்கி கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த ஐப்பசி மாதம்னு சொல்லியாகணும். அது மட்டும் இல்லாமல் நவம்பர் 3ஆம் தேதி 12ல் வந்து சுக்கிரன் வர்ற காரணத்தினாலையும் 9ல் குரு உச்சமாக இருக்கிற காரணத்தினாலையும் பொருள் வரவு ஏற்படும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மன மகிழ்ச்சியை அடைவாங்க. அதே சமயம் பிரயாணங்கள் மூலிமா அவங்களுக்கு லாபங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனாலும் கூட அக்டோபர் 27ஆம் தேதி உங்கள் ராசியிலேயே வந்து உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் அமர்ந்து சனி பார்வையை வாங்க இருக்கிறதுனால உங்களுடைய அக்கம் பக்கம் வேலை செய்யும் சக ஊழியர்கள்கிட்ட நீங்கள் வந்து எச்சரிக்கை கடைபிடிக்க வேண்டியது நலம். ஆனால் மேலதிகாரிகளுடைய ஆதரவு அமோகமாக இருக்கும். அதனால் வந்து உங்களுக்கு பிரச்சனைகள் எதுவும் வராதுன்னாலும் தேவையற்ற மனக்கசப்புகளை மற்றவங்ககிட்ட உண்டு பண்ணிக்க வேண்டான்றதுக்காக தொழிலில் சிறப்புகள் உண்டு. உங்களுடைய வேலையில் சிறப்புகள் உண்டு. அதுக்கான பாராட்டுகளும் கிடைக்கும். சொந்த தொழில் பண்ணக்கூடியவங்க ஆதாயம் பார்க்கக்கூடிய ஒரு நேரம் தான் அது. அதுவும் இந்த சீசன்டு பிஸ்னஸ்ன்னு சொல்கிறது, அந்த தீபாவளி பண்டிகையை ஒட்டின தொழில்கள் அமையக்கூடியது, ஆலயம் தொடர்பான தொழில்கள், அதுக்கப்புறம் நீர் சம்பந்தப்பட்ட தொழில்கள், மீன் வளர்க்குறது, மீன் தொட்டி விற்கிறது தொழில்கள், வாட்டர் can போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து தொழிலாக வைத்திருக்கக்கூடியவங்களுக்கு இது வந்து அமோகமான மாதமாக விளங்கும்னா அதில் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. விவசாயம் சம்மந்தப்பட்டது, மருத்துவம் சம்மந்தப்பட்டது, ஐடி சம்மந்தப்பட்டது, கெமிக்கல் சம்மந்தப்பட்டது, ஆடை ஆபரணங்கள் சம்மந்தப்பட்டது, ஹோட்டல் சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி தொழில்களை செய்கிறவங்களுக்கு இது யோகத்தை வந்து வழங்கக்கூடியதாக இந்த மாதம் அமையும். குடும்பம் வந்து ஒரு நிம்மதியான ஒரு மனப்போக்கில் அமையும்னே சொல்லலாம். 9ஆம் இடத்து குருவுடைய உச்சத்தினால குடும்பத்தில் மனமகிழ்ச்சி பெருகும். பிள்ளைகளுடைய நிலைமை வந்து சிறப்பாகவே இருக்கும். அவங்க வந்து உங்களுக்கு பெருமைகளை தேடி கொடுப்பாங்க. தங்கம் வாங்கி மகிழக்கூடிய சம்பவங்கள் நடக்கலாம், அல்லது விலை உயர்ந்த பொருட்களை வாங்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் அமையலாம். பிள்ளைகளுக்கு வரன் தேடுறவங்களுக்கு வரன் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. விருச்சிக ராசியை சேர்ந்தவர்கள் வரன் தேடினால் அவர்களுக்கு நவம்பர் 3ஆம் தேதிக்கு மேலே வரன் அமையறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதம் நீங்கள் வண்டி வாகனத்தில் போகும்போது கொஞ்சம் எச்சரிக்கையை கடைபிடிச்சதாகணும். குறிப்பாக அக்டோபர் 27க்கு மேலே நீங்கள் மிகுந்த எச்சரிக்கையை கடைபிடிக்கணும். உடல்நிலையை பொறுத்த மட்டில் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். முன்னமிருந்த உடல் வலிகளோ அல்லது முன்னிருந்த உடல் சோர்வுகளோ இப்போ நீங்கக்கூடிய நேரமாக அது இருக்கலாம், அல்லது சமாளிக்கக்கூடிய நேரமாகவும் இது அமையலாம். தாய் தந்தையருடைய ஆரோக்கியத்தில் நிச்சயமாக கவனம் தேவைப்படும். பிள்ளைகளுடைய உடல்நிலை, படிப்பு பற்றின கவலைக்கு அவசியமே இல்லை.
முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு சாதகமான நாட்களை தேர்வு செய்வது மிகவும் நல்லது. உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் இருமடங்காக மாறும். சோதனையான தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் நடப்பதில் தடை தாமதங்கள் ஏற்படும். பாதகமான நாட்களில் முக்கிய முடிவுகளை எடுக்காமல் இருப்பது மிகவும் நல்லது. ஒருவேளை உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் இந்த நாட்களை பற்றின கவலைக்கு அவசியமே இல்லை. சந்திராஷ்டம தினங்களில் தேவையற்ற பயணங்களையும் தேவையற்ற பேச்சுக்களையும் தவிர்ப்பது நலம். இந்த மாதம் உங்களுடைய நன்மையை அதிகரிச்சுக்கிறதுக்கும் உங்களுடைய தீமையை நீங்கள் குறைச்சிக்கிறதுக்கும் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வங்கள் குரு தட்சிணாமூர்த்தி, அறுபடை முருகன், குருவோட ஜீவசமாதி.